ஐயோ ப்ரோ, வெளியே போகலான்ட்டு வந்தா இந்த பக்கம் வெளியே போகிற இடத்துல இங்கே பாரு, வேறு லெவலாக இருக்குது. இது இந்த கடல் அரசின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. கீழே மீன்லாம் நிறையா இருக்குது. ஓ my God, செம்மையாக இருக்குது. அங்கே பாரு எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுதா? பயங்கர பெருசாக இருக்குது, ஒவ்வொன்றும் பயங்கர பெருசாக இருக்குது. நான் மட்டும் கோப்ரோவோட அந்த இது வாட்டர் ப்ரூஃப் கவர் இருந்தால் அப்படியே உள்ளிட்டு பக்கமே கட்டியிருப்பேன். இப்பயும் விடலாம், வேணாம் இந்த. காட் கையில் வந்து நெல் வச்சுருக்காங்க, தலையில் ஏதோ சொல்லியிருக்காங்களே. இந்த சாமி வித்தியாசமாக இருக்கே. நெல் ஏதோ கடவுள். இவங்க வந்து அந்த இதை என்ன என்ன விவசாயத்தை இது பண்ணி கும்பிடுவாங்கள்ல, அந்த கடவுள் போல். இது ஃபுல்லாக அரிசி. எனக்கு தெரிஞ்சு இது அரிசி தான், வேறு என்ன? எனக்கு தெரிஞ்சு அரிசி தான் நினைக்கிறேன், தப்பாலாம் சொல்லலை. ஓகே, இங்கே போட்டிருக்காங்க இதை பாரு. எவ்வளோ நேரம் இதை பார்க்காம தானே. இந்த holy Sri Devi's the okay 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 the god. இவங்க தான் வந்து ரைஸோட கடவுள் ஸ்ரீதேவி. இந்த அம்மா ரைஸோட கடவுள். அதனால தான் அரிசிக்கு இது நெல் பயிருக்கு மேலேயே நெல் இருக்குது, அதுக்கு மேலேயே இருக்காங்க. செமையாக இருக்குது. நல்ல வேளை இதை மிஸ் பண்ணல, அப்படியே போய் தானே மிஸ் பண்ணியிருப்போம். என்ன இங்கே இது வருது? தண்ணி வெளியே வரடமா. அந்த பக்கம் தான் மீன் நிறையா இருக்குது, இங்கே மீன் இல்லை. அப்புறம் வேறு லெவலில் வச்சுருக்கானுங்க. இது வந்து இதை வச்சு டான்ஸ் ஆடுவாங்க தானே அந்த ஃபெஸ்டிவல் டைமில். ஆமாம், இங்கே பாரு, இந்த ட்ராகன் மாதிரி இருக்குது. ஓ சூப்பர், வேறு லெவல். சரி, இதெல்லாம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போ வந்தால் செம்மையாக இருக்குல்ல. இதை அப்படியே லைவாக பார்ப்போம். முடி எப்படி இருக்கு வேறு பயமாக இருக்குல்ல பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது. இந்த போட்டு யாராவது நடு ரோல் இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பின்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. ஆனால் இது ஒரு கடவுள். எக்ஸிட் எப்படின்னு தெரியலையே. I think மேலே இருக்குமா, இல்லை நான் மாறி உள்ளே வந்து போய் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியல. Okay okay okay, history fine art display mini theatre. ஓ, உள்ளே போவோமா? மினி தேட்டரா? ஒரு வேளை காசு கேட்பாங்களா? பார்ப்போம், கம்மியாக இருந்தால் உள்ளே காட்டுறேன். Sunset floor to the entrance gallery 1. ஓ, யாருமே இல்லையா? ஐயோ, வந்து நாமளே பார்த்துட்டு போகலாம்யா. ஓ, இப்போ புரியுதா? அந்த காட்டினல்ல அங்கே ஒன்று வெளியே இருந்ததில் அதெல்லாம் அந்த மாதிரி போட்டு டான்ஸ் ஆடுவாங்க போல். பழைய காலத்து ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப பழசு போல்.
இந்த அந்த உள்ளே இருந்தது அந்த இடம் அதான் நினைக்கிறேன். அது பக்கம் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு லைக் இந்தியன்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. ஒரு சிலர் தான் வந்து இதாக இந்தோனேஷியனாக இருக்காங்க. இதே கோயில் தான், பழைய ஃபோட்டோ. இவர் ஃபோட்டோ எடுக்கும்போது கண்ணாடி போட்டிருக்காங்க. ஆமாம், ஃபோட்டோ எடுத்தால் கண்ணாடி தான்டா போடுவாங்க அப்படின்றீங்களா? இதெல்லாம் பழைய காலத்து ஃபோட்டோ, ரேர் பிக்சர் போல், இதெல்லாம் கிடைக்காது. நான் இந்த இடம் தான் சொன்னேன், இந்த தண்ணி தாமரை நம்ம இப்போ நடந்து வந்தோம்ல அந்த இடம். Taman Ayun temple 1971இல், ஓகேவா? 1971 சா வாலி கர்மா சர்மனி. இதுதான் பயங்கரமாக பயமாக இருக்குது பார்க்குறதுக்கே. வந்தான் டெம்பிள் 1971 இதெல்லாம். இது 1963, இது ரொம்ப பழசு. Mask dance இந்த ஸ்பெஷல் செர்மனி ப்ராசஸோ டான்ஸ் ப்ரோக்ராமு நம்ம ஊரில் பண்ணுவாங்கல்ல. சரி, அப்போயே ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக மிஸ் பண்ணாமல் நம்மளை ஷோகேஸ் பண்ணுறாங்க பார்த்தியா, வேறு லெவல்லையா அவங்க. இந்த பக்கம் இருக்குது. இவங்க யாருன்னு தெரில. இவர் 1911 இருக்குது. இடா டுஜுகோர்டா, என்னடா அது எப்படா படிக்கிறது? டுஜுகோடா மெங்வாய் 11 with his mother. Oh something, ஏதோ ஒரு கடவுள், ஏதோ ஒரு ராஜா, சாரி கடவுள் ஒரு ராஜா, அவங்களோட அம்மா போல். இது எவ்வளோ? 1911. 1911இல் கேமரா அந்த பிக்சர் எப்படிடா கிடச்சிது இவங்களுக்கு? இவங்க யார்? த சன் ஆஃப் டொஜுகோடா. ஓ, அவங்களோட பசங்களா ரெண்டு பேரும். ஓகே, இது 1936இல் எடுத்திருக்காங்க இந்த ஃபோட்டோ. இவங்க யாருன்னு தெரியலையே ஆனால். சரி, ஓகே, இதுதான் நம்ம இப்போ சுற்றி வந்த இடம். சரி பார்த்துக்கோங்க. நம்ம எங்கே இருந்தோம் தெரியுமா? இந்த இருக்குல்ல, தொடக்கூடாது இங்கே இப்படி. ஆனால் இதுதான் என்ட்ரன்ஸ். அது okay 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 okay. இங்கே டிக்கெட் வாங்கணும். இது வெளியே அந்த தண்ணியிலேருந்து வந்தோம். இப்படி நேராக அப்படி வந்து இங்கே ஒரு ஃபோட்டோவை போட்டு அப்படி சுற்றிட்டு இங்கே இந்த பக்கம் லைட்டாக கொஞ்சம் பார்க் இருந்தேன், அங்கே போனேன். அப்படியே அப்படி உள்ளே வந்து திரும்ப இப்படி வந்து இந்த ரூமில் தான் இப்போ இருக்கேன் நம்ம. இங்கே தான் அந்த இது, அந்த மினி தேட்டர். அப்படியே போயிட்டு வெளியே போகலாம், அவ்வளோதான். ஓகே, ஒரு ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு ரூம் இருக்குது போல். பரவாயில்ல, இவங்க இதெல்லாம் ஃப்ரீயாக இவ்வளோ காசு கம்மியாக எல்லாத்தையும் கொடுக்குறானுங்க.
ஓ, இதெல்லாம் டிராயிங்ஸ். திடீர்னு பார்க்குறதுக்கு தஞ்சை பெரிய கோயில் மாதிரி தெரிஞ்சிச்சா. சரி, வா, நைஸில். கண்டிப்பாக வாங்க, இதெல்லாம் நேரில் வந்து பாருங்கள். கோயில் எல்லாம் கோயிலோட ஆர்ட், ஃபுல்லாகவே கோயிலோட ஆர்ட், எல்லாமே ஆர்ட் தான். இந்த ரூமில் இருக்கிறது ஃபுல்லாக ஆர்ட் வரைஞ்சிருக்காங்க, எதுவுமே ஃபோட்டோ கிடையாது, எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் குட் ஆர்டிஸ்ட் இருப்பாங்கப்பா. ஐயோ, டாக் வேறு இருக்கானே, எப்பட்றா போகிறது? இவன் வேறு வழியிலே உட்காந்துருக்கானே, இல்லாட்டி போயிடுவோமே. டாக் வேறு இருக்குது கடை, இது டாக் கடிச்சிச்சுட்டு என்ன பண்ணுறது? சரி, அந்த பக்கம் போயிட்டு யார்கிட்டயே கேட்போம், அந்த டாக் இருந்தது அதனால் நான் இப்படி வரல அப்படின்னு ஏறேன். என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து எக்ஸிட் ஆகிற வழியில் வரேன்னு. அவர் எப்படி உட்காந்துருக்கான், போகவே மாட்டேங்கிறான், எந்திரிச்சு. வேணா பார்க்குறான், ஓடி போயிடலாம், கடிச்சிரும். சரி, சூப்பர்யா. ஏ, அது மூடி இருக்குடா, எந்த பக்கம்டா எக்ஸிட்டு? இல்லை, அப்படி போகலாம் போல், நம்ம திறந்து போகலாம்.
Contains of huge surrounding the temple, aimed to be an irrigation dam to encompass the river and the rice field downstream.
ஓ, யாருமே இல்லை தேட்டரில்.
One Tilam is a huge pavilion as the stage cultural performances and development.
தேட்டரில் படம் ஓடிட்டுருக்கு. இந்த படத்தை கொஞ்ச நேரம் காட்டுறேன், அப்படியே பாருங்கள்.
Natural fountain by gravitation as part of the ground landscape.
எனக்கும் தெரியாது, பார்த்தோம்னா தெரியும்.
Central Courtyard, Madhya Mandala, contains of main holy open stage for special cultural performances during the ceremony. Repeat dance, traditional gamelan, and holy chanting. Also place for preparation center for the main ceremony.
Guys, பழைய காலத்து ஃபுட்டேஜ் இது.
Inner Courtyard, Utama Mandala, the holiest among the three. All holy shrines dedicated to different manifestations of divine God are located in this inner courtyard. With the spirit of togetherness, with the motto Paras Paros Sarponaya, in the different ethnic clans, villages, to be all in balance, harmony, and community.
okay, போவோம். காட்டினா போர் அடிச்சிடும் உங்களுக்கு கண்டிப்பாக. அந்த பக்கம் டாகி இருக்கான், இந்த ஆர்ட்டை மட்டும் காட்டுற பாருங்க.
Religious aspect. To encourage and enhance quality of religious life and spiritual mindset and way of life in the community.
என்ன படம்னே தெரியலையே, இது வித்தியாசமாக இருக்குது. Oh my God, oh my God, இந்த படத்தை நான் காட்ட விரும்பலை.
Environmental aspect. To enhance the effectiveness of Subak system in managing the natural resource.
இங்கே தான் டாக் இருந்தான், இப்போ இருக்கானான்னு தெரியல.
For example, the rice terrace and the river in the region.
Guys, இந்த தேட்டரில் ஆக்சுவலி நான் வந்து அங்கே ஒரு ஃபோட்டோவை மறைச்சேன். ஆக்சுவலி அதில் இருக்கும் பாருங்கள் என்ன. ஆனால் இது உள்ள வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியுது. இவங்க கல்ச்சரை சொல்கிறாங்க, அப்புறம் வந்து செக்ஸை பற்றி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து அது எனக்கு என்னென்னு மட்டும் புரியல. அங்கே ஏதோ டெக்ஸ்ட்டாக நான் போடலை, நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன் சும்மா. ஆனால் ஏதோ சொல்ல வராங்க, அது என்னன்னு தெரியல. மேபி இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ் கிட்ட யார்ட்டயா கேட்டால் தெரியும். உள்ள செமையாக இருக்குது. ஆனால் அந்த ஆர்ட் இதெல்லாம் ஒரு மாதிரி பார்க்கும்போதே ஒரு மாதிரி எக்ஸைட்டாக இருக்குது. ஓ, இப்படிலாம் இருந்திருக்கே, அப்படிலாம் இருந்திருக்கேன்ட்டு. எனவே நைஸ் பிளேஸ் மேன். இன்றைக்கி நான் போனதுலேயே அந்த இடத்த விட இந்த இடம் பெஸ்ட், ஒர்த்து சீரியஸ்லி. அழகாக இருக்குது ஊரை ஒட்டி அப்படியே. இதெல்லாம் சிட்டியெல்லாம் கிடையாது, வில்லேஜ் இது. நான் ரொம்ப தூரம் நம்மகிட்ட வண்டி எடுத்து முறுக்கிட்டு வந்துட்டேன், பெட்ரோல் 50 ரூபா தானே அப்படின்ட்டு. என்னடா எக்ஸிட் இதுதானா, வழி இருக்கா இல்லை நான் தெரியாம பண்ணுறேன்? இருக்கு இருக்கு. கோயிலோட எக்ஸிட் இல்லை, உள்ளே தான் இருக்கும். அந்த தேட்டர்லேருந்து வந்துட்டோம். ஏதாவது இங்கே என்னோட ஃப்ரீயாக சாப்பிடலாம், எல்லாம் இருக்கிறது தான். உள்ளே ஏதோ இருக்குது, எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. இல்லை இல்லை, சிலை இது. ஓ, அவங்களோட கல்ச்சர் அந்த இது, அது என்னென்னு காட்டுறாங்க தெரியுதா? என்ன பண்ணுறாங்க, சண்டை போடுறதா? ஓ, ஏதோ நம்ம ஊரில் சேவை சண்டை வரும்ல அந்த மாதிரி. என்ன சண்டைடா இது? அந்த பக்கம் பார்க்கலாம். சேவை சண்டை தான் இது. அங்கேருந்து தூரமாக பார்க்குறதுக்கு ஏதோ வேறு ஏதோ மாதிரி தெரிஞ்சது. சேவல் சண்டை. ஓ, அந்த பக்கம் அந்த ஓனர், இந்த பக்கம் இந்த ராஜாவா? அந்த சேவல் கணவன், நடுவில் இருக்கிறவன் ஜட்ஜு. ஏ ஆ, வேறு லெவல்ரா இந்த இடம். அவ்வளோதான், வெளியே போக போகிறேன். மறக்காமல் இந்த இடத்துக்கு வாங்க. உங்களால் முடிஞ்சால் டைம் இருந்தால் இந்த இடத்துக்கு வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பிடிக்கும், நான் அடித்து சொல்லுவேன். சரி, ஓகே, வரட்டுமா? பாய் பாய்.